வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். தனியார் துறையினருக்கான மாத சம்பளம் அதிகரிப்பு வெளியான அறிவிப்பு. பதிமூன்று வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் கையடக்க தொலைபேசி பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். மலையக பல்கலைக்கழகம் தொடர்பில் தீர்மானம் மேற்கொள்ளப்படும். அச்சத்தை ஏற்படுத்தும் சிக்கன்குனியா விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். தனியார் துறைக்கான குறைந்தபட்ச மாத சம்பளத்தை ஏப்ரல் முதலாம் தேதி முதல் அதிகரிக்க உத்தரவாதம் அளிக்கும் மூன்று மசோதாக்கள் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இது நேற்றைய தினம் அமர்வின் போது நிறைவேற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தொழிலாளர் அமைச்சகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இதுவரை மாதத்துக்கு ரூபாய் இருபத்தி ஓராயிரமாக இருந்த குறைந்தபட்ச சம்பளம் புதிய சட்டப்படி ரூபாய் இருபத்தி ஏழாயிரமாக உயர்த்தப்படுவதாகவும் தினசரி சம்பளமும் ரூபாய் எழுநூறிலிருந்து ரூபாய் ஆயிரத்தி எண்பதாக உயர்த்தப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதலாம் தேதி முதல் இந்த மாத சம்பளம் ரூபாய் முப்பதனாயிரமாகவும் தினசரி சம்பளம் ரூபாய் ஆயிரத்தி இருநூறாகவும் உயர்த்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இளம் பருவத்தினர் கையடக்க தொலைபேசி மற்றும் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என புதிய ஆய்வின் மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. பதிமூன்று வயதுக்குட்பட்ட சிறுவர்களிடையே கையடக்க தொலைபேசி பயன்பாடு தற்கொலை எண்ணங்கள், மோசமான உணர்ச்சி கட்டுப்பாடு, குறைந்த சுயமரியாதை மற்றும் யதார்த்தத்திலிருந்து விலகுதல் ஆகியவற்றுடன் தொடர்புடையது என்று ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. மனித மேம்பாடு மற்றும் திறன்கள் இதழில் வெளியிடப்பட்ட ஒரு ஆய்வின்படி பெண்கள் இந்த வகையான மனநல பிரச்சினைகளை அனுபவிக்கும் வாய்ப்பு அதிகம் என தெரிவிக்கப்படுகிறது. பதிமூன்று வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் கையடக்க தொலைபேசிக்கு ஆளாவது அவர்களின் மன ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மக்களை ஏமாற்றுவதற்காகவே மலையக பல்கலைக்கழகம் என்ற பொய்யான தேர்தல் பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டதாகவும் எமது அரசாங்கம் அவ்வாறான பொய்யான வாக்குறுதிகளை வழங்காது எனவும் பெருந்தோட்ட மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அபிவிருத்தி பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார். ஆனால் இது மலையக சமூகத்திற்கு தேவையான ஒன்று என்பதால் இந்த தேவையினை நாங்கள் கலந்து ஆலோசித்து சரியான தீர்மானம் ஒன்றை மேற்கொண்டு மலையகத்திற்கான பல்கலைக்கழகத்தை எவ்வாறு கொண்டு வரலாம் என்பதை அறிவிப்போம் எனவும் தெரிவித்தார். எனது அமைச்சென்பது முழு மலையகத்திற்கும் சொந்தமானது.
எமது அமைச்சினுடைய பணிகள் எவ்வித பாரபட்சமின்றி மலையக மக்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில் மலையகத்திற்கான ஐயாயிரத்தி எழுநூறு வீடமைப்பு திட்டத்திற்கான வேலை திட்டங்கள் நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். கடந்த அரசாங்கத்தில் மக்களுக்கான வீடமைப்பு திட்டத்தை முழுமையாக ஒப்படைக்கவில்லை. அவர்கள் கைவிட்ட வீடமைப்பு திட்டத்தை எமது அரசாங்கத்தின் ஊடாகவே மக்கள் பாவனைக்கு கையளிப்போம் எனவும் அவர் தெரிவித்தார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு தற்போது ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய் சம்பளம் வழங்கப்படுகிறது. அந்த வகையில் அதனை நாங்கள் ஆயிரத்தி எழுநூறு ரூபாயாக அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். ஹட்டன் தொண்டமான் தொழிற்பயிற்சி நிலையத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கருத்து வெளியிடுகையில் அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். இனி வெளிநாட்டு செய்திகள். கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பு பரவியது போல் இந்தியா உட்பட இந்திய பெருங்கடல் பகுதிகளில் உள்ள நாடுகளில் சிக்கின்குனியா நோய் பரவல் அபாயம் காணப்படுவதாக உலக சுகாதார அமைப்பு எச்சரித்துள்ளது. குறித்த நோய் பரவல் தற்போது ஐரோப்பா உட்பட பிற பகுதிகளிலும் பரவி வருவதாக அந்த அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. இந்த வைரஸால் பாதிக்கப்படும் அபாயத்தில் நூற்றி பத்தொன்பது நாடுகள் உள்ளதுடன் சுமார் ஐந்து தசம் ஆறு பில்லியன் மக்கள் இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த இரண்டாயிரத்தி நாலு தொடக்கம் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் உலகம் முழுவதும் சிக்கின்குனியா ஒரு தொற்று நோயாக பரவியது. இதன்போது சுமார் அஞ்சு லட்சம் பேர் பாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.